கடந்த சில நாட்களாகவே பல விஷயங்கள் வந்து உலகத்துல பரபரப்பையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாகவே அதீத பரபரப்பை ஏற்படுத்திய செய்தி ஒன்று Chennai காளிகாம்பாள் கோயில் பூசாரி கைது செய்யப்பட்டுள்ள விஷயமாகத்தான் இருந்தது. பாதிக்கப்பட்ட தொகுப்பாளினி கொடுத்த புகாரின் பேரில வந்து அவர் மேல நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. இதன் பின்னணி என்னவென்று ஆராய்ந்தால் Chennai சாலிகிராமத்தை சேர்ந்த தொகுப்பாளினி விருகம்பாக்கம் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை கொடுத்திருக்கின்றார். அதாவது Chennai காளிகாம்பாள் கோவில் பூசாரியான கார்த்திக் முனுசாமி தன்னை மோசம் செய்து விட்டதாக குறிப்பிட்டிருந்தார். கோவிலுக்கு வந்த தொகுப்பாளினியிடம் நட்பாக பேசி பழகிய அவர் வீட்டில் விட்டு செல்வதாக கூறி காரில் அழைத்து சென்று இருக்கின்றார். அப்போது தீர்த்தத்தில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து அவரை உடல் ரீதியாக பயன்படுத்தியும் இருக்கின்றார். சுயநினைவுக்கு திரும்பிய தொகுப்பாளினி இது குறித்து கேட்டபோது திருமணம் செய்து கொள்வதாக வாக்கு கொடுத்திருக்கின்றார். ஆனால் அதன் பிறகு தொகுப்பாளினியை கார்த்திக் மிரட்டியதாகவும் தற்போது தனக்கு நியாயம் வேண்டும் எனவும் அவர் போலீசாரிடம் புகார் அளித்ததாகவும் தொகுப்பாளினி சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் கார்த்திக் முனுசாமி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து அவரின் மீது ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. ஆனால் பூசாரி தலைமறைவானதை அடுத்து போலீசார் அவர் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்லாமல் இருக்கவும் நடவடிக்கைகளை எடுத்திருந்தாங்க. தற்போது தீவிர தேடுதல் வேட்டைக்கு பிறகு கொடைக்கானலில் அவரே காவல்துறையினர் கைதும் செஞ்சிருக்கிறாங்க. அவரிடம் இந்த புகார் குறித்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் அடுத்ததாக தகவல்கள் என்ன வெளிவரும் என்று எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றது. எந்த ஒரு விஷயத்திலும் சம்பவங்களிலும் பெண்களை பயன்படுத்தி இவ்வாறான கீழ்த்தரமான வேலைகளை செய்பவர்களை நாம் என்ன செய்யலாம் என்பதை மறக்காம கமெண்ட்ல நீங்களும் பதிவு பண்ணிட்டு போங்க.